ஹாய் ஹலோ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு நம்ம Tnmediait சேனல்ல பார்க்கக்கூடியது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, உலகத்துல வந்து எவ்வளவோ மலைகள் இருக்கு, ஆறுகள் இருக்கு, கடல்கள் இருக்கு. இப்ப நம்ம சேனல்ல நம்ம பார்க்கக்கூடிய ஒரு வீடியோ என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு மலையை பத்தி தான் பார்க்க போறோம். அதுவும் ஆஹ் இந்தியால இருக்கக்கூடிய ஒரு மலையை தான் நம்ம பார்க்க போறோம். என்ன மலை அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம இமயமலையை பத்தி தான் பார்க்க போறோம். உலகத்திலேயே மிக உயரமான மலையை கொண்ட ஒரு மலை தொடர் தான் வந்து இமயமலை. இளமலை அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது எல்லா மலைகளை விட ரொம்ப கடைசியா உருவான மலை தான் இது. இது எப்படி உருவாயிருக்கும் அப்படின்னு சொல்லி புவியியல் ஆராய்ச்சியாளர்களை கேட்கும் போது, இது வந்து கீழே இருக்கக்கூடிய தட்டுகள், நிலத்தட்டுகள் வந்து ஒன்றோடு ஒன்று மோதி உருவான மலை. இது வந்து மூன்று மடிப்புகளை கொண்ட ஒரு மலை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மூன்று மடிப்புகளா இருக்கும், அதாவது மூணு அடுக்கு லேயர் மாதிரி இருக்கும் மலைகள். ஸோ இது வடக்குல வந்து நம்மளுக்கு மேற்குல இருந்து கிழக்கு நோக்கி ஆஹ் நம்மளுக்கு இந்த மலைத்தொடர் வந்து இருக்கு. ஸோ மேற்குல இருந்து அப்படிங்கும் போது கிட்டத்தட்ட காஷ்மீர்ல இருந்து கீழே அருணாச்சல பிரதேசம் வரைக்கும் ஒரு நீண்ட ஒரு மலைத்தொடர். இந்தியாவுடைய ஒரு எல்லையா வடக்கு வடக்கு பகுதியில இருந்து கிழக்கு பகுதி வரைக்கும் நம்மளுக்கு ஒரு எல்லை பாதுகாப்பா இருக்கக்கூடிய ஒரு மலை தான் இந்த இமயமலை. நம்ம ஒரு நாட்டுல மட்டும்தான் இந்த இமயமலை இருக்கா அப்படின்னு கிடையாது. நேபாளத்துல இருக்கு, பூட்டான்ல இருக்கு, சைனால இருக்கு, பாகிஸ்தான்ல கொஞ்சம் இருக்கு, ஆஹ் திபெத்துல இருக்கு. இந்த மாதிரி நம்மள அருகாமையில இருக்கக்கூடிய எல்லா நாடுகளுக்குமே இந்த மலை வந்து ஷேர் பண்ணுது. இதுல பெரும்பாலும் பாத்தீங்கன்னா நேபாளம், இந்தியா, பூட்டான் இந்த மூன்று நாடுகளை தான் வந்து அதிக அளவுக்கு சூழ்ந்திருக்கு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஆஹ் பாகிஸ்தானையும் சைனாவையும் பாத்தீங்கன்னா ஒரு ஒரு சில பகுதிகள் மட்டும்தான் இந்த மலை வந்து காணப்படுது. இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு புத்தர்களுக்கும் சரி, ஆஹ் புத்த மதத்தை கும்பிடுறவங்களும் சரி, இந்து மதத்தை கும்பிடுறவங்களுக்கும் இது ஒரு புனித மலையாவே பார்க்கப்படுது. அவங்களுடைய ஒரு தெய்வீக மலையா பார்க்கப்படுது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த மலையில இருந்து ஒரு உலகத்துல மிக முக்கியமான பெரிய ஆறுகள்லாம் உருவாகுது. ஃபர்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா சிந்து நதி, அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா கங்கை நதி, பிரம்மபுத்திரா. இந்த மூன்று நதிகள் மிகப்பெரிய நதிகள். இந்த மூன்று நதிகளுமே பார்த்தோன்னா இந்த இமயமலையில இருந்து தான் உருவாகுது. உருவாகி கிட்டத்தட்ட அறுபது கோடி மக்களுக்கு ஒரு நீர் ஆதாரத்தையும் விளை அதாவது ஒரு விளைச்சல் ஆதாரத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நதி வந்து இந்த இடத்துல இருந்து தான், இமயமலையில இருந்து தான் உருவாகுது. அடுத்து ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த இமயமலையுடைய உயரமான சிகரம் அப்படின்னு பாத்தீங்கன்னா நேபாளத்துல இருக்கக்கூடிய எவரெஸ்ட் தாங்க. எவரெஸ்ட் சிகரம் தான் வந்து கிட்டத்தட்ட ஒரு எட்டாயிரத்தி எட்நூறு மீட்டர் ஹைட்டு, கிட்டத்தட்ட ஒரு எட்டரை எட்டே முக்கால் கிலோமீட்டர் வந்து நெட்டுக்கா செங்குத்தா வச்சா எவ்வளவு ஹைட் இருக்குமோ அந்த அளவுக்கு ஒரு உயரமான ஒரு சிகரம் தான் பாத்தீங்கன்னா எவரெஸ்ட் சிகரம். அது நேபாளத்துல இருக்கு. அதுக்கடுத்து கேட்டுன்னு சொல்லக்கூடிய ரெண்டாவது பாத்தீங்கன்னா அதுவும் பாத்தீங்கன்னா கேட்வின், அதுவும் வந்து இந்தியா இருக்கு. அடுத்து மூணாவது கஞ்சன்ஜங்கா, அதுவும் இருக்கு. இந்த மாதிரி உயரமான சிகரங்கள் கொண்ட ஒரு மலை அப்படின்னு பார்த்தோன்னா உலகத்திலேயே அப்படின்னு பார்த்தோன்னா இமயமலை தாங்க. இமயமலை ஆஹ் ஆண்டுக்கு ஆண்டு வளர்ந்துகிட்டே தான் இருக்கு, ஹைட் ஆயிட்டே தான் இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. காரணம் என்னன்னா இன்னும் தட்டுகள் மோதப்பட்டுட்டு தான் இருக்கு. இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா வடக்குல இருக்கக்கூடிய அந்த குளிர் பனியை வந்து இந்த மலை தடுக்கிறதுனாலதான் நம்மளுக்கு பெரும்பாலான இந்திய பகுதிகள் வந்து பனி இல்லாம பனி காற்றோட நின்றுது. இந்த மலை ஒருவேளை இல்லை அப்படின்னா நம்மளுடைய தென்பகுதி வரைக்கும் முழுவதுமா பனிகள் நிறைந்து காணப்படக்கூடிய ஒரு சூழல் இருக்கும். இந்த அளவுக்கு நம்ம விவசாயத்துல வந்து இருக்க முடியுமானா வாய்ப்பு இருக்கிறது ரொம்ப ரொம்ப கம்மி. அதே மாதிரி மக்கள் வந்து இந்த அளவுக்கு இருப்பாங்க இருந்திருப்பாங்களான்னு கிடையாது, இருந்திருக்கிறதுக்கு சான்ஸ் இல்லை. இந்த மலை தான் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய சமவெளி பகுதியையும் திபெத்துல இருக்கக்கூடிய பீடபூமி பகுதியையும் பிரிக்கக்கூடிய ஒரு மலை. பீடபூமினா என்ன? உயரமான ஒரு பகுதி தான். ஒரு மலைகளுக்கு இடையே வந்து உயரமான ஒரு பகுதியை தான் வந்து பீடபூமின்னு சொல்லுவாங்க. ஆஹ் சமவெளின்னா நம்மளுக்கு நல்லாவே தெரியும். அதாவது ஆறுகள் ஓடப்பட்டு அந்த வந்து வண்டல் பகுதிகளால வந்து சமமா இருக்கக்கூடிய நிலப்பகுதிகளான வந்து சமவெளின்னு சொல்லுவாங்க. ஸோ இங்க வந்து பாத்தீங்கன்னா இந்திய பகுதி முழுவதும் பாத்தீங்கன்னா சமவெளி பகுதிகள் அமைஞ்சிருச்சு. இமயமலைக்கு வடக்கே பகுதி பார்த்தீங்கன்னா ஃபுல்லா பீடபூமியா அமைஞ்சிருச்சு. இதுதான் வந்து ஆஹ் இயற்கையினோட விஷயம் சொல்லிக்கலாம். அடுத்தது இருந்திருக்கும். இப்ப சைனாவுக்கும் இந்தியாவுக்கான மிக நீண்ட ஒரு எல்லை பகுதியை வந்து இந்த இமயமலை தான் நம்மளுக்கு ஆஹ் தடுத்துக்கிட்டு இருக்கு. ஸோ இமயமலை இல்லை அப்படின்னா இது ஒரு பெரிய ஒரு சவாலா இருந்திருக்கும் நம்மளுக்கு மிலிட்டரி ஃபோர்ஸ். ஸோ இது வந்து நம்மளுக்கு எல்லா விதத்திலையும் சப்போர்ட் கொடுக்கக்கூடிய ஒரு பகுதியா இருக்கு. அது மட்டும் இல்ல, ஆஹ் புத்த மதத்தை கும்பிடுறவங்களும் சரி, இந்து மதத்தை கும்பிடுறவங்களுக்கும் இது ஒரு புனித மலை அப்படின்னு கூட சொல்லுவாங்க. கோடை காலத்தை பொறுத்த அளவுக்கு எல்லாருமே விசிட் பண்ணி போய் அங்க போய் பார்த்துட்டு வரக்கூடிய பகுதிகள் தொடர்ந்து நடந்து நடந்துகிட்டே தான் இருக்கு. உலகத்திலேயே அதிகமான சுற்றுலா தலங்கள் கொண்ட ஒரு மலைத்தொடர் அப்படின்னு கூட நம்ம எடுத்துக்கலாம். இதுல அவ்வளவு சுற்றுலா தலங்கள் இருந்திருக்கு இருந்துகிட்டு இருக்கு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா கோடை காலம் முடிஞ்சு மழை காலத்துல பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப வெள்ளப்பெருக்கு கொண்ட ஒரு மலை தான் இந்த மலை அப்படின்னு கூட நம்ம எடுத்துக்கலாம். ஸோ உலகத்திலேயே வந்து ரொம்ப அழகான மலை, அந்த ஆபத்தான மலையும் இதுதான். அதே மாதிரி பாத்தீங்கன்னா விட்டு விட்டு இருக்கக்கூடிய ஒரு மலை இது, கண்டினியூவாலாம் கிடையாது. மூன்று மடிப்புல கொண்ட ஒரு மலை இது. நம்மளுடைய நிலத்தட்டுகள் நகர நகர மலைகள் உயர்ந்துகிட்டே தான் இருக்கு. இது ஒரு பதினைந்து மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னாடி தான் உருவாயிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மற்ற மலைகள்லாம் பார்த்தோன்னா நாற்பது ஐம்பது மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னாடி உருவானாலும் இது லேட்டா தான் உருவாயிருக்கு. காரணம் என்னன்னா நிலத்தட்டுகள் மோதனாலதான் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இதுவே நம்மளுக்கு ஒரு மிகப்பெரிய பிளஸ்ஸா இருக்கு. ஸோ அடுத்த ஒரு வீடியோல உங்களை வந்து மேற்கொண்டு வந்து வந்து உங்களை வந்து சந்திக்கிறேன் இன்னொரு வீடியோவோட, இன்னொரு டாபிக்கோட. நன்றி, வணக்கம்.